வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு குருவும் சிஷ்யனும் அடர்ந்த காட்டு பகுதியில நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து போறாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு. அதனால ஒரு பெரிய மரத்துக்கு அடியில படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் அதிகாலையெல்லாம் எழுந்து குரு தியானம் பண்றாரு. அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது வானத்துல இருந்து அவருக்கு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு உன்னுடைய சிஷ்யனை ஒரு பெரிய ராஜநாகம் கடித்து அவன் இறந்துடுவான், முடிந்தா உன்னுடைய தவ வலிமையால் உன்னுடைய சிஷ்யனை காப்பாத்திக்கோ அப்படின்னு அந்த குரல் சொல்லுதுங்க. குருவுக்கு ரொம்ப அதிகமான மன வருத்தங்க. தன்னுடைய சிஷ்யனை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில தான் குரு இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலே சிஷ்யனும் எழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க காட்டுக்குள்ள. ரொம்ப தூரம் நடந்து போறாங்க. மதிய நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு ஆற்றங்கரையோரம் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படி ஆற்றங்கரையோரம் ரெஸ்ட் எடுக்கும் போது சிஷ்யன் நல்லா படுத்து தூங்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய ராஜநாகம் சிஷ்யன் முன்னாடி படம் எடுத்து வந்து நிக்கிதுங்க. குரு இதை பார்த்துட்டாரு. உடனே பாம்பு கிட்ட சொல்றாரு, நீ என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்கன்னு எனக்கு தெரியும், என்னுடைய சிஷ்யனுடைய உயிரை எடுக்கிறதுக்கு உன்னை நான் விட மாட்டேன் அப்படிங்கிறார். உடனே பாம்பு குரு கிட்ட சொல்லுது, சுவாமி, இன்னைக்கு விதிப்படி உங்க சிஷ்யனுடைய கழுத்தை கடித்து அந்த ரத்தத்தை நான் குடிக்கணும்னு இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்களே ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு அந்த பாம்பு குரு கிட்ட சொல்லுதுங்க. உடனே குரு பாம்பு கிட்ட சொல்றாரு, உனக்கு என்னுடைய சிஷ்யனுடைய கழுத்துல இருந்து ரத்தம் தானே உனக்கு வேணும், அதை தானே நீ குடிக்கணுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த பையில இருந்து ஒரு கத்தி எடுத்து சிஷ்யனுடைய கழுத்தை அவர் அறுக்க ஆரம்பிக்கிறாருங்க. சிஷ்யனுடைய கழுத்துல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. சிஷ்யனுக்கும் தெரியுது குரு தன்னுடைய கழுத்தை அறுக்கிறார் அப்படின்னு. இருந்தாலும் கண்ணை திறக்காம வலிய பொறுத்துட்டு கண்ணை மூடியே இருக்காரு. அந்த நேரத்துல குரு என்ன பண்றாருன்னா, சிஷ்யனுடைய கழுத்துல வலியிற ரத்தத்தை அப்படியே கத்தியால எடுத்து அந்த பாம்பு கிட்ட கொடுக்குறாரு. இந்தா இந்த ரத்தத்தை குடிச்சுக்கோ, இதுக்கு தானே நீ வந்த அப்படின்றாரு. பாம்பு ரத்தத்தை குடிச்சிட்டு வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு அங்கிருந்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் குரு என்ன பண்ணார் அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற மூலிகை செடிகள்ல இருந்து இலைகள் எல்லாம் பறித்து அதை அரைச்சு மருந்து மாதிரி சிஷ்யனுடைய கழுத்துல அவரே தடவி விடுறாருங்க. அடுத்த சில நிமிடங்கள்ல சிஷ்யன் கண் விழிக்கிறாரு. குரு சிஷ்யன் கிட்ட கேட்கிறாரு, சில நிமிடங்களுக்கு முன்னாடி உன் கழுத்துல கத்திய வச்சு நான் அறுத்தேன், உன் கழுத்துல இருந்து ரத்தம் கூட நிறைய வந்தது, அப்ப நீ பயப்படலையா அப்படின்னு கேட்கிறாரு. புன்னகையோட சிஷ்யன் குரு கிட்ட சொல்றாரு, என்னுடைய உடல், உயிர், ஆன்மா எல்லாத்தையும் உங்ககிட்ட அர்ப்பணிச்சிட்டேன் குருவே. நீங்க என்னுடைய கழுத்தை நீங்க அறுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் கண் விழித்து பார்த்தேன், நீங்க தான் என் கழுத்தை அறுத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ரத்தம் கூட எனக்கு வந்துகிட்டு இருந்தது. ஆனா நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அது என்னுடைய நன்மைக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நான் கண் திறக்காம நான் இருந்தேன். என்னுடைய கழுத்துல கத்தி வச்சு அதை அறுத்ததும் நீங்க தான். அடுத்த சில நிமிடங்கள்லயே இலைகளை பறித்து அதை அரைச்சி மருந்து மாதிரி என் கழுத்தை தடவி விட்டதும் நீங்க தான். அப்படி இருக்கும்போது உங்க மேல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க எது செய்தாலும் என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் செய்வீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சிஷ்யன் குரு கிட்ட சொல்லியிருக்காருங்க.
குரு இதை கேட்டவுடன் சிஷ்யனை நினைச்சு அவ்வளவு பெருமைப்பட்டாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சிஷ்யன் நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் குருக்கு வந்தது. இப்ப நான் சொன்ன இந்த கதையை நம்முடைய வாழ்க்கையோட நம்ம ரிலேட் பண்ணலாங்க. அந்த குரு தான் கடவுள், அந்த சிஷ்யன் தான் நம்ம எல்லாருமே, பாம்பு தான் விதி. நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும்போது நம்மளும் இறைவன் கிட்ட நம்மளை முழுமையா அர்ப்பணிச்சிருந்தோம் அப்படின்னா இறைவனும் நமக்கு துணை நிற்பாருங்க. எப்படி அந்த சிஷ்யனுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு குரு எல்லா முயற்சியும் எடுத்தாரு, அந்த மாதிரி இறைவனும் நமக்கு எல்லா விதமான முயற்சியும் எடுத்து அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு நமக்கு உறுதுணையா இருப்பாருங்க. இந்த தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தாங்க. நம்ம வாழ்க்கையில வர துன்பங்களும் துயரங்களும் பெரிய பாதிப்பை நமக்கு கொடுக்காம நம்மளை விட்டு போயிடுங்க. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க வாழ்க்கையில பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், உறவுகள் சம்பந்தமான போராட்டங்கள் இருக்கலாம், வேலை தொழில்ல முன்னேற்றங்கள் இல்லாம இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்களை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையா நீங்க அர்ப்பணிச்சிடுங்க. என்ன மாதிரி அர்ப்பணிப்பா அது இருக்கணும் தெரியுமா? அந்த சிஷ்யனுடைய கழுத்துல குரு கத்தியை வச்சு அறுத்தாருங்க, ரத்தம் அவ்வளவு கொட்டுச்சு. அந்த நேரத்திலையும் சிஷ்யன் குரு மேல அதிகமான நம்பிக்கையோட இருந்தாருங்க. குரு இப்படி கழுத்துல கத்தியை வச்சு அறுக்கிறார் அப்படின்னா அது என்னுடைய நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்ற அந்த புரிதலோட அவர் கண்ணை மூடியே இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருக்கணுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு கவலையை கொண்டு வரலாம், பயத்தை ஏற்படுத்தலாம். எப்படி அந்த சிஷ்யன் எல்லா சிச்சுவேஷன்லயும் தீர்க்கமான நம்பிக்கையோட இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையில இருக்கும்போது நிச்சயமாக அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துங்க. உங்க விதியை மாற்றி அமைப்பதற்கான ஆற்றல் ஒருத்தர்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு, அது இறைவன் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்ப நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை முழுமையா இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறது தாங்க. இறைவன் கிட்ட உங்களை முழுமையா நீங்க அர்ப்பணிங்கன்னு நான் சொல்லும் போது அதை எதை மீன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, ரிசல்ட்டை குறித்து பயப்படாதீங்க. அவுட்கம் என்னன்னாலும் வரட்டும், அதை இறைவன் கிட்ட கொடுத்துருங்க. நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையா ஈடுபாட்டோட செய்யுங்க. ஒரு சாது ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு பெரிய மரத்துல ஒரு பெண் கயிறை கட்டி தற்கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. சாது இதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆறாரு. ஓடி போய் அந்த பெண்ணை தடுக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பெண் சாது கிட்ட சொல்றாங்க, என்னுடைய கணவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்காரு. நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தையும் எடுத்துட்டு போய் குடிச்சு செலவு பண்ணிடுறாரு. என்னுடைய குழந்தைகள்லாம் பசி பட்டினியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மேல நான் எதற்கு வாழணும் அப்படின்னு அந்த பெண் ரொம்ப மனவேதனையோட இந்த விஷயத்த சாது கிட்ட சொல்றாங்க. சாது அந்த பெண் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய கஷ்டங்கள் எனக்கு அதிகமான மனவேதனையை கொடுக்குது. இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். தங்கம் எவ்வளவு விலை உயர்ந்தது, எவ்வளவு சுத்தமானது. ஆனா அந்த தங்கம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டங்களை அதை அனுபவிக்குது தெரியுமா? அதை நெருப்புல போட்டு உருக்குவாங்க, சுத்தியால் தட்டுவாங்க, உளியால் செதுக்குவாங்க, மீண்டும் அதை நெருப்புல போட்டு காய்ச்சுவாங்க. இந்த மாதிரி கஷ்டங்களை அதை அனுபவிக்கிறதுனாலதான் இன்னைக்கு அது விலை உயர்ந்ததா இருக்கு. இப்ப நீ கரும்பை எடுத்துக்கவேன், அதை கசக்கி பிழியறனாலதான் சுவையான சாறு நமக்கு கிடைக்குது.
கெட்டு போற பாலுக்குள்ள கெட்டு போகாத நெய் இருக்கு. அந்த நெய் நமக்கு எப்படி கிடைக்குது? பால் கஷ்டங்களை அனுபவிக்கிறதுனாலதான் அந்த சுத்தமான நெய் நமக்கு கிடைக்குது. பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் பாலினுடைய மன உறுதியை நமக்கு வெளிப்படுத்துது. பால் மன உறுதியோட கஷ்டங்களை கடந்து வந்ததுனாலதான் அதுல இருந்து இவ்வளவு பொருட்கள் நமக்கு கிடைக்குது. உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்கொள்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னை பட்டை தீட்டி நல்ல பக்குவ நிலையை அடைய வச்சிருக்கு. அது விலை மதிப்பற்றது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இறைவன் கிட்ட நீ நெருங்கிட்ட. நீ செய்ய வேண்டிய விஷயம் எல்லாமே இறை நம்பிக்கையோட இரு. நேர்மறை சிந்தனைகளை வெளிப்படுத்து. உன் குழந்தைகளுக்கும் நம்பிக்கை கொடு, இந்த சூழ்நிலை மாறிடும் அப்படின்னு. இந்த மாதிரி நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை சாது அந்த பெண் கிட்ட சொல்றாருங்க. இதை கேட்டவுடன் அந்த பெண்ணுக்கும் ஒரு புது நம்பிக்கை பிறக்குதுங்க. உற்சாகத்துடன் புது எனர்ஜியோட அந்த பெண் வீட்டுக்கு திரும்ப போறாங்க. இறை நம்பிக்கையோட அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. நேர்மறை சிந்தனைகளை அதிகமா வெளிப்படுத்துறாங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? அடுத்த சில மாதங்கள்லயே அவங்க கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடுறாரு. குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமையெல்லாம் மாறிடுச்சுங்க. அவங்க கணவர் பிள்ளைகளோடு அந்த பெண் ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெண்டு கதைகள் மூலமா நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்? இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு பயத்தையோ கவலையோ கொண்டு வரலாங்க. கழுத்தை நெரிச்சிட்டு கூட இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்க கஷ்டங்களை விட இறைவன் மிகப்பெரியவர். அந்த இறை சக்தியின் மூலமாக இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறுங்கிற நம்பிக்கையோட இருங்க. குறிப்பா உங்க சுமைகளை இறைவன் கிட்ட இறக்கி வைங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தும். இந்த சூழ்நிலைகள் மாறுங்கிற நம்பிக்கையை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் நீங்கி உயர்ந்த நிலைகளை நீங்க அடைய முடியுங்க. எந்த இடத்தில் நீ அவமானப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்களை செய்து உன்னை உயர்த்துவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.